இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை மதவர்கள் அவர்கள் சன்ரைஸ் ஸ்கேன்ஸை தொடங்கி வைத்தார்கள் இந்த சன்ரைஸ் ஸ்கேன்ஸில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா எல்லா ஸ்கேன் மாதிரி அதுவும் ஒரு ஸ்கேன் தான் ஸ்கேன் சென்டர் தான் ஆனால் இந்த ஸ்கேன் சென்டரில் வந்து புதுசாக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் அறிமுகப்படுத்தியிருக்கோம் இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து சென்னையிலே முதல் முறையாக கொண்டு வரப்பட்ட ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் இதோடய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் எம்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம் அது பொதுவாக எம்ஆர்ஐ வந்து க்ளோஸ்டாக இருக்கும் ஒரு டனல்குள்ளே போய் தான் நம்ம ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்போ எம்ஆர்ஐ தான் யூஸ்வலாக நம்ம ஊரில் இருக்குது ஆனால் முதல் முறையாக ஓப்பன் எம்ஆர்ஐ அப்படின்ற ஒரு எம்ஆர்ஐ கொண்டு வந்திருக்கோம் இந்த ஓப்பன் எம்ஆர்ஐக்கும் இருக்கக்கூடிய ரெகுலர் க்ளோஸ்ட் எம்ஆர்ஐக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் வந்து கிளாரிட்டி தான் சொல்லுவாங்க ஏன்னா ஓப்பன் எம்ஆர்ஐயில் கிளாரிட்டி முன்னாடியெலாம் நல்லா இல்லாமல் இருந்தது ஆரம்பத்தில் இருந்த ஓப்பன் எம்மாரில் ஆனால் இந்த மிஷினில் சிறப்பம்சம் வந்து ஹச்டிஎஸ்னு ஒரு டெக்னாலஜினால் ஓப்பனாக இருந்தாலும் அதோட கிளாரிட்டி துல்லியமாக இருக்க மாதிரி இதை வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த ஹச்டிஎஸ்ன்றது டெக்னாலஜின்றது வந்து என்னென்னா ஹை டெம்பரேச்சர் சூப்பர் கண்டெக்டிவ் காயில் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஸ்கேனுக்கு ஒரு புவியிருப்பு தன்மையில் தான் அந்த ஸ்கேன் நடக்கும் திட்ஸ் எம்ஆரின்றது அந்த புவி இருப்பு தன்மை வந்து பர்ஃபெக்டாக அந்த இமேஜை கொடுக்கணுன்னா அதுக்கு காயில்ன்ற ஒரு கருவி தேவை அந்த காயிலை வந்து இந்த மிஷினில் வந்து துல்லியமாக காமிக்கிறதுனால ஓப்பன் எம்ஆர்ஐயில் இருக்கக்கூடிய இமேஜ் கிளாரிட்டி வந்து ரொம்ப அருமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு இமேஜாக இருக்கும் இதில் மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு பயம் உள்ளுக்குள்ளே போகணும் அது டனல் மாதிரி இருக்கும் சவப்பட்டிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் கிளாஸ்ட்ரோஃபோபியான்னு சொல்லுவோம் அதுக்கு பேர் பயம் க்ளோஸ்டு ஸ்பேஸில் இருக்கிறதுக்கு பேர் கிளாஸ்ட்ரோஃபோபியா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சாதாரணமாக இருக்கவங்களுக்கே சில நேரம் கிளாஸ்ட்ரோகோபியா அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் வந்துடும் ஆனால் இந்த மிஷினில் அந்த கிளாஸ்ட்ரோகோபியா கிடையாது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் பேஷண்ட்டுக்கு இன்னொரு பெரிய விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு எம்ஆர்ஐ இப்போ இருக்கக்கூடிய எம்ஆர்ஐகளில் எப்படி இருக்குன்னா பயங்கரமாக சவுண்டு வரும் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும் ஏன்னா அது வந்து ரொட்டேட்டிங் மேக்னெட் இந்த மேக்னெட் ஃபிக்ஸட் மேக்னெட் அதனால் வந்து உங்களுக்கு அந்த சவுண்டு டிஸ்டபன்ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு பயமோ எதுவுமே இருக்காது கம்ஃபர்டபுளாக ஒரு பேஷண்ட் வந்து ஸ்கேன் பண்ணுறச்சி ஏன்னா ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும் அந்த டைமில் சில பேர்லாம் வந்து ஸ்கேன் எடுக்கும் போதே வந்து தூங்கிற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த மிஷினில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் இதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து இங்கே ஸ்கேன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்க வந்து படுக்க மாட்டாங்க பயமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க கூட வந்து அவங்க பேரண்ட்ஸோ அப்பா அம்மாவோ கூட குழந்தைங்க கூட இருக்க முடியாது அந்த ரெகுலர் ஸ்கேனில் ஆனால் இந்த ஸ்கேனில் வந்து கூட ஒருத்தருக்கு உட்காந்துருக்கலாம் குழந்தை கையை பிடிச்சிக்கலாம் அந்த பயமே இருக்காது ஏன்னா ஓப்பன் என்விரான்மெண்ட் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க அடுத்த பிரச்சனை பார்த்திங்கன்னா வயசானவங்க வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஹார்ட் வீக்காக இருக்கும் அவங்களால போய்ட்டு இந்த மாதிரி க்ளோஸ்ட்டு ஸ்பேஸ்க்குள்ளே போக முடியாது அவங்களுக்கு இந்த கிளஸ்டர் ஓபியாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே இந்த ஸ்கேன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்னொரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி இப்போ ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க வந்து மிஷினுக்குள்ளேயே போக முடியாது ரொம்ப சின்னதாக இருக்கும் நிறையா இடத்துல அந்த காம்ப்ளிகேஷன் இருக்கும் அவங்களுக்குலாம் ஸ்கேன் பண்ணுறதுக்கே வழி இல்லாமல் இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதுதான் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மிஷின் இந்த என்டையர் வேர்ல்டு தட் இஸ் ஓப்பனே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் கூட அவங்க வெயிட் இதை தாங்கக்கூடியது இந்த மிஷினோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா வந்து பதினாறு டன் கிட்டத்தட்ட ஸோ இதை கொண்டு வரதுக்கே நாங்கள் சிரமப்பட்டு தான் இந்த மிஷின் இம்போர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்குறோம் இதில் மெயினான விஷயம் வந்து இந்த மாதிரி குழந்தைகளோ வயது முதிர்ந்தவர்களோ ரொம்ப உடம்பு பரிமாணம் இருக்கிறவங்களோ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும் அதே நேரத்தில் ரொம்ப துல்லியமாக இந்த இமேஜை காமிக்கிறதுனால தான் இந்த இந்த மிஷின் வந்து சென்னையிலேயே முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் இது பொதுவாக வந்து எம்ஆர்ஐல வந்து பார்த்திங்கன்னா ஹீலியம்னு ஒரு கேஸ் இருக்குங்க இந்த எம்ஆர்ஐல பெரிய அட்வான்டேஜ் வந்து ஹீலியம் கிடையாது ஹீலியம் பார்த்திங்கன்னா இட் இஸ் நாட் என்வரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி கூட நீங்கள் சொல்லலாம் ஏன்னா ஹீலியம்ன்ற கேஸ் இருந்து தான் அந்த மேக்னெட்டை கூல் பண்ணும் இப்போ இருக்கக்கூடிய ரொட்டேட்டிங் மேக்னெட்டை ஆனால் இந்த மேக்னெட்டுக்கு ஹீலிங் ஹீலியம் தேவையில்லை அதனால் பார்த்தீங்கன்னா யூஷுவலாக இருக்கிற எம்ஆர்ஐயோட இந்த எம்ஆர்ஏட காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இப்போ அது ஒரு ஏழு கோடி ரூபா இருக்குன்னா இது அரௌண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் கிட்ட இந்த மிஷின் வரும் எம்ஆர்ஐ ஸ்கேனை பொறுத்த வரைக்குமே ரேடியேஷன்ற விஷயமே கிடையாதுங்க ரேடியேஷன் வந்து சிடி ஸ்கேனில் தான் இருக்குமே தவிர ஏன்னா அது வந்து கதிர்கள் அது வந்து எக்ஸ்ரே கதிர்கள்னால தான் ரேடியேஷன் வரும் இதில் எக்ஸ்ரேவே கிடையாது இதில் கான்செப்ட் என்னென்னா ரெண்டு புவியீர்ப்பு திசை தட் இஸ் அந்த மேக்னெட்டில் வர்றதுனால இது வந்து ரேடியேஷனே கிடையாது அது பொதுவாக இந்த ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் யூஷுவலாக கொஞ்சம் டைம் எடுக்கும் அரவுண்டு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு டைம் எடுத்துடும் பட் ஆனால் பேஷண்ட் அந்த டைமில் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க ஏன்னால் எம்ஆர்ஐன்றது வந்து சிடி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு நிமிஷம்தான் ஆகும் பட் எம்ஆர்ஐ பொதுவாக ஏன்னால் அந்த இமேஜ் போய் ப்ராசஸ் வர்றதுக்கு உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் கண்டிப்பாக எடுத்து என்னங்க ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக இது வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க பேஷன்ஸ் ஆல்ரெடி இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பேஷனுக்கு ஸ்கெடியூல் பண்ணி அவங்க பொசிஷன் பண்ணி எடுக்கணும்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் பொதுவாக ஸோ அது முன்ன பின்னாடி சில பேஷன் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க சில பேர் கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாங்க பட் இந்த மிஷின் அது கம்ஃபர்டபுளாக இருந்தால் நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சோம்னா வெயிட்டிங் ஸ்லாட்ஸ்ல தான் யூஷுவல் அது மாதிரி நாங்கள் பண்ணிட்டு ஆமாம் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா மிஷினும் ஒரே ஆங்கிளில் தான் மூவ் ஆகும் ஸோ சென்டர் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து ஒரு சைடில் தான் போகும் ஆனால் இந்த மிஷினில் அட்வான்டேஜ் என்னென்னா சைட்லேயுமே உங்களுக்கு ரொட்டேட் ஆகும் ஸோ அப்போ வந்து இப்போ குழந்தை வந்து சைடில் கீழ இடம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக படுத்துருப்பாங்க இல்லை இல்லை கூட வந்து உட்காரலாமே தவிர மிஷினுக்குள்ளே போக முடியாது நான் தான் சார் பொதுவாக சார் இப்போ நாங்கள் வந்து ஏ என்ஸ்ட் ரிப்போர்ட்டிங் சிஸ்டம்னு வச்சுருக்கிறோம் யூஸ்வலி வந்து ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷினில் வந்து ஃபிலிம் ரெடி ஆகிடும் அதுக்கு வந்து வித்தின் செகண்ட்ஸ் லெட் ரெடி இப்போ ஒரு சீக்வன்ஸ் முடியுதுன்னா அந்த சீக்வன்ஸ் முடிஞ்சதுன்னா நீங்கள் இமேஜ் பார்த்துடலாம் பட் வந்து அதை வந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய வந்து ரேடியாலஜிஸ்ட் அதுதான் மிஷின் என்ன தான் நீங்கள் ரிப்போர்ட் நல்லா கொடுத்தாலும் அந்த ரிப்போர்ட்டை வந்து அந்த இமேஜை கரெக்டாக ரீட் பண்ணி கொடுக்கக்கூடியதோட திறமை வந்து தான் இருக்குது சார் தான் நம்ம ரேடியாலஜிஸ்ட்டு அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ அந்த மிஷினை பார்த்து அந்த ஃபிலிமை பார்த்துட்டு ப்ளஸ் சில விஷயத்தை இன்ஃபர்மேஷன் சார் அவங்களுக்கு தேவைப்படும்

பட் அப்போ வந்து பாயிண்ட் த்ரீ ஃபைவ் டெஸ்ட்லாம் ரெசல்யூஷன் ஐ மீன் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருந்ததுனால அதில் ரெசல்யூஷன் வந்து கம்மியாக இருந்தது ஸோ அதை இம்ப்ரூவைஸ் பண்ண என்ன பண்ணாங்கன்னா மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணாங்க ஸோ அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆச்சு த்ரீ ஆச்சு பட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா சார் முன்னாடி சொன்ன மாதிரி அது டனல் மாதிரி ஒரு மேக்னெட் கொண்டு வர வேண்டியதாக இருந்தது ஸோ அதில் உள்ள போயிட்டு வரும்போது அந்த கிளாஸ்ட்ரோகோபிக் எஃபெக்ட் இருந்தது ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதே பாயிண்ட் த்ரீ ஃபைவ் டெஸ்ட்டில் தான் பட் இந்த மேக்னட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ரென்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த நியூ டெக்னாலஜி டெக்னாலஜி இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த பழைய மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ரென்த்தை வச்சு ஓப்பன் டைப் வச்சு ரெசல்யூஷன் பெட்டராக இருக்கும் ஸோ உங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட் கம்ஃபர்ட் தான் இதில் இம்பார்ட்டன்ட் பட் பழைய எம்ஆர்ஏவி விட பழைய ஓப்பன் எம்ஆர்ஏவி விட இப்போ கரண்ட்லி இருக்கிற ஓப்பன் எம்ஆர்ஏயில ரெசல்யூஷன் ஈக்குவலன் டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அண்ட் த்ரீ டி ஸோ அதுதான் அட்வான்டேஜ் ஸோ ஃப்ரம் ஆ பர்ஸ்பெக்ட்டிவ் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது எங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் த்ரீக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே ரெசல்யூஷன் தான் இருக்குது இமேஜிங் இன்டர்பிரிட்டேஷன் ஈஸியாக தான் இருக்கும் Thank you. Thank, you. Right. Thank you. Thanks for coming.